வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விடாமுயற்சியும் கடின உழைப்பும் கொண்ட கும்பராசி நண்பர்களுக்கான ஏப்ரல் மாத பதிவை இந்த பதிவில் நான் பார்க்க போகிறேங்க. இந்த பதிவை வழக்கம் போல் மூன்று பகுதியாக பிரிச்சிருக்க. கிரக நிலை மற்றும் கிரக மாற்றங்கள் என்னன்னு சொல்லி ஒரு பகுதியாகவும், பொது பலன்கள் வியாபாரிகளுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, கலைஞர்களுக்குன்னு சொல்லிட்டு பொது பலன் இரண்டாவது பகுதியாகவும், மூன்றாவது பகுதியாக இந்த மாதத்தை நீங்கள் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு என்ன வழிபாடு செஞ்சால் இந்த ஏப்ரல் மாதத்தை மிக சிறப்பான மாதமாக மாற்றிக்க முடியும்னு சொல்லிட்டு மூன்றாவது பகுதி வழிபாடு மற்றும் பரிகாரமாக பதிவிட்டிருக்கேன். அருமையான ஒரு சூப்பரான பதிவுனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மிக மிக அற்புதமாக இருக்க போகுது இந்த மாதம் மற்றும் இதனுடைய பலன். அதுக்கு முன்னால் நண்பர்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்க. அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். முதல்ல இந்த கும்பராசி அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் இந்த நட்சத்திரங்களுக்கு உள்ளடக்கியான பதிவை நான் பார்க்க போகிறோம். கிரக நிலைன்னு பார்த்துட்டா ராசி ஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேதுவுமே, லாபஸ்தானத்தில் சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு கிரக நிலைகள் அற்புதமாக இருக்குது. கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கானா 1/4/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. 13/4/24 அன்னைக்கு சூரிய பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 22/4/24 அன்று செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. 25/4/24 அன்னைக்கு சுக்கிர பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு. கிரக நிலைகள் நல்லா இருக்கு. கிரக மாற்றங்கள் பார்த்தாச்சு. இந்த கிரகநிலை கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துக்குண்டான பொது பலன் உங்களுக்கு எப்படி தீர்மானிக்குதுன்னு சொல்லிட்டு சூப்பராக சுருக்கமாக அருமையாக பார்க்க போகிறோம். பலன்கள் அப்படின்னு பார்த்தா கும்பராசி நண்பர்கள் அதிகார தோரணையும் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ளாத ராசின்னு பார்த்தா அது கும்பராசி நண்பர்கள் தான். இந்த மாதம் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட உங்களுக்கு கோபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிதானமாக இருக்கிறது நல்லது அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் நிதானம் இருக்கக்கூடிய மாதம். வேற்றுமொழி பேசும் நபரால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகலாம். உங்களுடைய புத்திசாலித்தனம், ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, இந்த ரெண்டு நாளையுமே நீங்கள் எதையுமே இந்த மாதத்தில் சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட், அதோட உங்களுக்கு ஒரு will power, அதோட உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குன்னு சொன்னால் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பிஸ்னஸ்ஸு ஒரு டூருன்னு சொல்லிட்டு இந்த மாதம் கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கும். சுப செலவுகள் சூப்பராக இருக்கும். நீங்கள் நினச்சபடி மற்றவங்க நடந்து கொள்ளாதனால உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே லைட்டாக டென்ஷன் வரதுக்கு உண்டான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஸோ நமக்கு அந்த டென்ஷன் எதுக்கு? அடுத்ததாக தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் வெளியூர் வெளிநாடு நைட்டு பகல்னு சொல்லிட்டு நீங்கள் அலைஞ்சு வேலை செய்யக்கூடிய காலமாக இருக்கும். வியாபாரத்தை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். உங்கள் கடை வந்து ஒரு கடை இருக்குது, ரெண்டு கடையாக மாற்றணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பிரான்ச்சை ரெண்டு பிரான்ச்சாக மாற்றணும்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக நீங்கள் அலையணும். கொஞ்சம் கடினமாக உழைச்சா அல்லது வந்து கடினமாக பிளான் பண்ணால் இதில் நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்குது. பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகக்கூடிய காலமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை சுமை கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் போன மாதம் அதுக்கு முந்தின மாதம்லாம் ரெக்கார்டு சூப்பராக வச்சுருக்கீங்க. அதனால் என்ன ஆகுனா எல்லா வேலையும் கொண்டு போய் உங்கள் ஓனராக இருந்தாலும் சரி, உங்கள் மேனேஜராக இருந்தாலும் சரி, சூப்பர்வைசராக இருந்தாலும் சரி, கொண்டு போய் நம்ம கும்பராசி நண்பர்கள்ட்ட கொடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வேலை பளு வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஸோ அதனால் என்ன ஆகு, வெளியில் வெயில், ஆஃபீஸ்க்குள்ளே வேலை அதிகம். அப்போ என்ன இருக்கும், சோர்வு அதிகமாக இருக்கும். நல்லா ரெஸ்ட் எடுத்தால் அது சரியாக போயிடும். குடும்பத்தில் இறுக்கமாக இருந்த சூழ்நிலையெல்லாம் கண்டிப்பாக காணாமல் போயிடும். எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் பண்ணுறாங்கப்பா, குழந்தைங்க அதை பண்ணுது, வீட்டில் பெரியவங்க இதை பண்ணுறாங்க, அந்த நிலைமையெல்லாம் இந்த மாதம் இருக்காது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அல்லது அவங்க மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய மாதமாக இருக்கும். எப்பேற்பட்டாவது நீங்கள் குடும்பத்துலேயும் சரி, குழந்தைகள்லையும் சரி, இல்லை வேலை செய்கிற இடத்துலையும் சரி, ஒரு சொல்ல சொல்லிட்டீங்கன்னா அதை வந்து எப்படியாவது நீங்கள் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போராடி அந்த வார்த்தையை காப்பாற்றுவீங்க. அதுக்கு இந்த மாதம் சூப்பராக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுதுங்க. நீங்கள் நினச்சபடி உங்களுக்கு வருமானம் வரும். அதே நேரத்தில் உங்களுடைய வேலை காரணமாக நீங்கள் வெளியூரில் போய் ஒரு நாள் நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு எல்லாம் நீங்கி சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் அந்த ஒரு நாள் வெளியே தங்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் கூட உங்களை விட்டுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அன்பு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குறது, சுப செலவு பண்ணுறது, உங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வாங்குறது, இல்லை அவங்களுக்கு ஒரு பர்ச்சேஸ் பண்ணி அவங்கள வந்து ஹாப்பியாக பார்த்துக்கிறது, இல்லை அவங்கள கூட்டிகிட்டு ஒரு அப்படியே வெளியே ஒரு டூர் போயிட்டு வர்றது, பக்கமாக அப்படியே ஒரு கோயில் குளம்னு போயிட்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதம் நடக்கும். இந்த மாதிரியான சுப செலவுகள் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மாதம் வந்து நீங்கள் டூர் அப்படின்னு சொல்லி வெளியே போவீங்க, கெஸ்ட்டு வீட்டுக்கு வர போகிறாங்க, அவங்கள நீங்கள் பார்த்துக்கணும். குழந்தைகள்லாம் லீவில் வீட்டில் இருப்பாங்க, அங்கோடாதரா இங்கோடாதரான்னு சொல்லி அவங்க பின்னாடியே நீங்கள் அப்படியே ஓடிட்டே கிடக்கணும். அப்போ கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். அது வந்து சந்தோஷமான அலைச்சல் தான். அது இல்லாமல் உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் புதுசாக எந்த பொறுப்புகளையும் இந்த மாதம் நீங்கள் வாங்கிக்காதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் பிஸி. ஸோ புதுசாக எந்த பொறுப்புகளையும் இந்த மாதம் வாங்கிக்காதீங்க, எக்ஸ்ட்ரா உங்களுக்கு அலைச்சலை கொடுத்துரும். அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பணிச்சுமை இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து உங்கள் ஆஃபீஸில் உங்கள் ஹையர் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் சொல்லும்போது கவனமாக சொல்லணும். வார்த்தைகளை வந்து தடிச்சு போயிடக்கூடாது, தேவையில்லாத பேசக்கூடாது. கொஞ்சம் அப்படியே ரெக்வஸ்ட் பண்ணி கொஞ்சம் நாம் பேசணும். அப்படி பேசும்போது நீங்கள் எளிமையாக அந்த காரியத்தை நீங்கள் சாதிச்சிக்க முடியும். நீங்கள் அதிகமாக அந்த மாதம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே டயர்ட்னஸ் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் வந்து இந்த மாதம் வந்து கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் கமிட் ஆகிருப்பீங்க இல்லையா? ஆல்ரெடி நீங்கள் கமிட் ஆனதையெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சு கொடுத்துட்டு அப்போ நீங்கள் புதுசாக நீங்கள் சைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் டென்ஷன் இருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய அந்த வேலையுமே வந்து அப்படியே சூப்பராக பண்ணி ஃபினிஷிங் அட்டகாசமாக கொடுக்க முடியும். அதே போல் அரசியல்வாதி நண்பர்களுக்கு சொல்லவே தேவையில்லை. இது வந்து தேர்தல் நேரம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக நீங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். உங்களுடைய அடிமட்ட தொண்டரிலிருந்து உங்கள் தலைவர் வரைக்கும் உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய காலமாக இருக்குது. அதே நேரத்தில் அப்படியே கூட இருந்துட்டு அப்படியே சைஸாக உங்களை வந்து கொஞ்சம் போட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள் உங்களை சுற்றி ஒரு 4-5 பேர் எப்பவுமே இருப்பாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் நீங்கள் பார்த்து தேவையில்லாத வந்து நீங்கள் பேசாதீங்க. தலைவர் அதை பண்ணிட்டார், அதே சொல்லிட்டாரு, இல்லை இந்த கீழே இருக்கிற அந்த பையன் வந்து இந்த சொல்லிட்டான், இந்த எல்லாம் எதுவுமே பேசாதீங்க. எதாக இருந்தாலும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த ஒரு மாதம் தான் இந்த எலெக்ஷன் முடிவு வரைக்கும் அல்லது அப்படியே பழகிக்குங்க. ஏன்னா அரசியல் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி இருக்கும், அன்னை எப்போ சாவான் திண்ணை எப்போ காலியாகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து நீங்கள் வீண் பிரச்சனைக்கு நீங்கள் போகாதீங்க. தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்கள் தலை உள்ளிடாதீங்க. கவனம் கவனம் கவனம். வாகனங்களில் போகும்போது பொதுவாக கும்பராசி நண்பர்கள் வாகனங்களில் போகும்போது கண்டிப்பாக உங்கள் லைட்டெல்லாம் எரியுதான்னு செக் பண்ணிக்கங்க. பிரேக் நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஹாரன் நல்லா அடிக்குதான்னு பார்த்துக்குங்க. கரெக்டான ஸ்பீடில் தான் போகிறோமான்னு செக் பண்ணிக்கங்க. நைட் டைமில் வந்து ரொம்ப முழிச்சு நீங்கள் வண்டி ஓட்டாதீங்க. இதெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாக எல்லாத்துக்குமே இது பொதுவானது. கும்பராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பொதுவானது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துட்டோம்னா இந்த மாதம் கண்டிப்பாக அதுவுமே வந்து நல்லபடியாக மாறும். இந்த பலன் அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த மாதம் தான், அது அடுத்த மாதத்துக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அது மாறும். சுப செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். தேவையே இருக்காது, பட் ஆனால் கையில் காசு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு செலவு பண்ணுறது. இப்போ ஏதாவது கையில் காசு இருந்தால் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பான்டா அப்படிங்கிற மாதிரியே அந்த மாதம் இருக்கும். அப்புறம் தான் நீங்கள் அடுத்த மாதம் யோசிப்பீங்க, இது எதுக்கு வாங்கணும் தேவையில்லாமல், நல்லா தான் இருக்குது, இது எதுக்கு போய் வாங்கணும்னு சொல்லிட்டு அப்போ நாம் அப்படியே கொஞ்சம் யோசிப்போம். அந்த மாதிரி காலமாக இந்த காலம் இருக்கும். அதே நேரத்தில் பொதுவாகவே அரசியல்வாதிகளுக்கு, கலைத்துறையினருக்கு, பொதுவாகவே கும்பராசி நண்பர்களுக்கு வீண் பழி உங்கள் மேலே விழறதுக்கு உண்டான மாதமாக இருக்கிறனால நீங்கள் தேவையில்லாமல் அடுத்தவங்க பிரச்சனைகளை போய் தலையிடாதீங்க. ரொம்ப குடும்ப நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா அதுவுமே ரொம்ப பார்த்து நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறனால நீங்கள் வீண் பழியை ஏற்றுக்காதீங்க. சில பேர் வந்து தேவையில்லாமல் வந்து சண்டை இழுப்பாங்க அப்படின்னு நீங்கள் வாட்டி போயிட்டு இருப்பீங்க. அது வந்து அப்படியே ஆரம்பித்து அது அப்படியே எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். மாணவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா சூப்பரான மாதங்க இந்த மாணவர்களுக்கு. இப்போ எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிற மாணவர்களுக்கும் சரி, எழுதி முடிச்சிருக்கிறவங்க மாணவர்களுக்கும் சரி, அது இல்லாமல் இந்த போட்டித் தேர்வெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தேர்வு எழுதி வெற்றிக்காக காத்திருக்கிறவங்க, ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு சூப்பரான பதில் வந்து கண்டிப்பாக ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் 100க்கு 100 எதிர்பார்த்துருந்தா கண்டிப்பாக ரொம்பவுமே குறைஞ்சி போச்சு அப்படின்னா கூட ஒரு 70-80% நீங்கள் தட்டி தூக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கல்வியில். நீங்கள் எதிர்பார்த்த குரூப் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த காலேஜ் வந்து கிடைக்குண்டான அடித்தளம் வந்து இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுதுங்க இந்த மாதத்தில். அதே போல் கல்வி சம்பந்தமாக என்ன உதவி நீங்கள் யார்கிட்ட எதிர்பார்த்தாலும் சரிங்க, படிக்கிற பையனுக்கு தானே உனக்கு எவ்வளோ வேணும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஹெல்ப் வேணும் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க தவிர, இல்லைப்பா இது என்னால் முடியாதேன்னு சொல்லி யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ கும்பராசி மாணவர்களே, சூப்பரான மாதம். இந்த மாதத்தை கண்டிப்பாக உபயோகப்படுத்தி இந்த மாதத்தை ஒரு ஏணிப்படி மாதிரி வச்சு நீங்கள் ஏறி அப்படியே கட கட கடன்னு போய் வாழ்க்கையில் வந்து அப்படியே மிகப்பெரிய உயரத்துக்கு நீங்கள் வந்து போகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. இதில் நட்சத்திர பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவிட்டம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த மாதம் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதே போல் ஒன்று சேர்றதுக்காக ஒரு தேர்ட் பர்சன் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தி உங்களை வந்து ஒன்று சேர்த்து வைக்கக்கூடிய காலமாக இருக்குது. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு உங்களுக்கு வந்து வருமானம் கையில் இருக்கும். ஒரு ரெண்டு காசு மிச்சம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான மாதமாக வந்து இருக்கும். அதே போல் இந்த மருத்துவ தொழிலில் இருக்கிறவங்க, சோசியல் சர்வீஸில் இருக்கிறவங்க, இந்த தூய்மை பணியாளர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வருமானம் அதிகமாக வரக்கூடிய மாதமாகவும், இத்தனை நாள் இருந்த சோதனைகள் எல்லாமே வந்து வெற்றிகளாக மாறக்கூடிய மாதமாகவும் இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க இன்னும் கொஞ்சம் நிறைய சோதனை இருந்தால் இன்னும் கொஞ்சம் நிறைய வெற்றி அடைஞ்சிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் காரியங்கள் அனைத்தும் கைகூடும். அதாவது போன மாதம் என்னென்னலாம் பெண்டிங் ஆச்சோ அதெல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய மாதம். உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்துட்டு மற்றவங்க அப்படின்னு நினைப்பாங்க, எப்படி இவரால் மட்டும் இப்படி முடியுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் உங்கள் செயல்பாடுகள். அதே போல் வெளியூர் டூர் போகிறது, ஒரு கோயில் போகிறது, வேலை நிமித்தமாக நீங்கள் வெளியே போகிறது, இந்த மாதிரியெல்லாம் மைண்ட் இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு பக்கம் வெளியே போயிட்டு இருந்தால் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்குமே அப்படின்னு நினைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் கொஞ்சம் அப்படியே பரபரப்பாக இருப்பீங்க. இந்த மாதம் அந்த பரபரப்பு பதட்டத்தை அடக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் அப்படியே தியானம் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏதாவது படிக்கலாம் கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு விரும்பியதை வாங்கி கொடுக்க மாதமாகவும் இருக்கும். அதே போல் திருமணம் வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு சூப்பரான வரன் உங்களுக்கு நீங்கள் நினச்சபடி வந்து வரன் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய விருப்பம் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் மாற்றம் கிடைக்கும். அரசாங்கத்தால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். பேங்க் லோனுக்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அந்த லோன் வந்து கிடைக்கும். அந்த லோன் அப்படிங்கிறது உங்களுடைய வாகனங்கள் வாங்கக்கூடிய லோனாகவும் இருக்கலாம், காரு பைக்கு இந்த மாதிரி வாங்கும்போது இருக்கலாம். அதே போல் நீங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து வேலையில் கொஞ்சம் இடமாற்றம் செய்கிறதுக்கோ அல்லது வந்து உங்கள் பணியை வந்து நிரந்தரமாகிறதுக்கோ வாய்ப்புகள் நிறைய இருக்கிறனால கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சூப்பராக உபயோகப்படுத்திக்கங்க. அதன் மூலமாக வாழ்க்கையை வந்து முன்னேறத்துக்குண்டான இதை பார்த்துக்குங்க.
நண்பர்களே, இந்த மாதம் இந்த பலன்கள் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது. ஆனால் என்னதான் இருந்தாலுமே நம்முடைய வழிபாடு பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வரும்போது பலன் அப்படிங்கிறது 100% அப்படிங்கிறது 200% கண்டிப்பாக மாற்ற முடியும். ஸோ என்ன செய்யணும்னா, இந்த மாதம் செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்த்தா, சனிக்கிழமை தோறும் பக்கத்தால் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் 18 முறை நீங்கள் சுற்றி வரணும். ஆஞ்சநேயர் சுற்றி வந்து ஆஞ்சநேயருக்கு உண்டான மந்திரம் ஏதாவது ஒரு மந்திரம் நீங்கள் சொல்லிவிட்டு, அப்படி இல்லைன்னா ஜெய் ஸ்ரீராம்னாவது சொல்லிவிட்டு நீங்கள் 18 முறை நீங்கள் ஆஞ்சநேயரை சுற்றி வரணும். அதே போல் ஆதரவற்றவருக்கு உணவு தானம், உடை தானம் நீங்கள் வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வாழ்வியல் பரிகாரமாக வச்சுக்கோங்க. ஏன்னா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு வேளை உணவு அல்லது ஒரு நாள் உணவு நீங்கள் இல்லாதவங்களுக்கு பசித்தோருக்கு நீங்கள் கொடுக்குறதுங்கிறது நீங்கள் வெறும் உணவு மட்டும் கொடுக்கறதில்ல, அன்றைக்குண்டான உயிரை நீங்கள் கொடுக்குறீங்கன்னு நினச்சிக்கோங்க. ஸோ அதனால் வள்ளல் பெருமான் சொன்னது போல் நீங்கள் உணவு தானம் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக மாறும். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அன்னதானம் பண்ணாதீங்க. உங்களால் இந்த பிறப்பில் நம்மளுக்கு என்ன முடியுமோ, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கணுமோ அதை நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணி வாழ்க்கையில் நம்ம சாப்பிட்றதுல ஒரு கொஞ்சமாவது அடுத்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய அந்த இக்கட்டான சூழ்நிலை, தொழில் இருந்த தடை, பணவரவில் இருந்த தடை, குடும்பத்தில் இருந்த தடை, இந்த திருமணத்தில் இருந்த தடைன்னு சொல்லி எல்லாமே நீங்கள் வாழ்க்கையை அப்படியே சுபிட்சமாக மாறுறத கண்டிப்பாக நீங்கள் கண் கூட நீங்கள் உணர முடியும். அதே போல் மனக்குழப்பங்கள் வந்து தீங்கும் இந்த ஆஞ்சநேயர் வழிபாட்டினால, தைரியம் உண்டாகும், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நடக்கும். அப்படிங்கிறனால ஆஞ்சநேயர் வழிபாட்டை அவசியம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இந்த மாதம் இந்த 4 வாரத்துக்கு நீங்கள் செய்யும்போது வாழ்வு வளமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நண்பர்களே, இந்த பதிவு ஒரு பொது பலன் தான் கும்பராசி நண்பர்களுக்கு. இதில் உங்களுக்கு இன்னுமே ஒரு தெளிவான பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்கள் ஜாதகர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதலை பெற்று இந்த 100% வெற்றிங்கிறத நீங்கள் 200% வெற்றியாக மாற்றி வாழ்க்கையை பெரிய அளவில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்கள், தப்பு கிடையாது. இந்த பதிவு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செஞ்சு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். இது போல் ஒரு நல்ல பதிவோட நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.